அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, வாராந்திரம் நடைபெறக்கூடிய திருமறை குர்ஆனுடைய விளக்க உரை, மனிதர்களுக்கு அல்லாஹ் தஆலா அருளிய திருமறை குர்ஆனுடைய வேத வரிகள் அவ்வப்போது நாம் கேட்பதும் படிப்பதும் அறிந்து கொள்வதும் நாம் வாழக்கூடிய வாழ்க்கையில் நமக்கு இறையச்சத்தை அதிகப்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பும் நமக்கு பல அறிவுரைகளும் நற்சான்றுகளும் இதன் மூலமாக நமக்கு கிடைக்கும். அந்த அடிப்படையிலே இந்த வாராந்திர திருமறை குர்ஆனுடைய வகுப்பு நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த வகையில் இந்த வாரத்திலே இந்த திருமறை குர்ஆன் வகுப்பு திருமறை குர்ஆனில் இருக்கக்கூடிய அத்தீன் என்கிற சூரா, நாம் தொழுகையிலே அதிகமாக ஓதக்கூடிய வத்தீனி வஸ்ஸைத்தூன் இந்த சூறாவை பற்றி தான் பார்க்க இருக்கிறோம். அதிகமாக நாம் இந்த சூறாவை தொழுகையின் சமயத்தில் கேட்போம். மிக நீண்ட சூறாவும் இல்லாமல் சிறிய சூறாவும் இல்லாமல் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 8 வசனங்கள் வரக்கூடிய சூறா, இலகுவாக நாம் மனனம் செய்திருக்கக்கூடிய ஒரு சூறா தான். பல்வேறு நேரங்களில் மக்ரிபுடைய சமயங்களில் இந்த சூறாவை ஓதுவாங்க. நீண்ட சூறாவாக இல்லாத காரணத்தினால் மக்ரிபுடைய சமயங்களில் அதிகமாக இந்த சூறாவை ஓதுவாங்க. அப்போ இந்த சூறாவை ஓதும் பொழுதும் நாம் கேட்கும் பொழுதும் அல்லாஹ் இதில் என்ன தான் சொல்ல வர்றான் அப்படின்னு சொல்லி நமக்குள்ள ஒன்று என்ன விஷயங்கள் இதில் அல்லாஹ் சொல்ல வர்றான்னு சொல்லி ஒரு ஆசையாகவும் இருக்கும். ஏனென்று சொன்னால் இதில் அல்லாஹ் தஆலா சொல்லக்கூடிய தகவல்கள் அந்த மாதிரி. இதில் அல்லாஹ் சொல்லி காட்டுறான், இந்த சூரா அல்லாஹ்வுடைய தூதரவர்கள் நபித்துவம் பெற்று மக்காவிலே வசிக்கும் பொழுது இந்த சூரா இறக்கப்பட்டது. இதில் அல்லாஹ் தாலா சொல்லக்கூடிய வசனங்கள் ஒவ்வொன்றாக பார்க்கும் பொழுது வத்தீனி வஸ்ஸைத்தூன் முதல் வசனம். இதில் வத்தீனி வஸ்ஸைத்தூன், வத்தீன்னா நம்ம அத்திப்பழம் இருக்குல்ல, அந்த அத்திப்பழத்தை அல்லாஹ் தாலா நேரடியாக குறிப்பிடுகிறான். வத்தீன் வஸ்ஸைத்தூன், ஜைத்தூன் என்பது அதுவும் ஒரு பழம். அத்தினா அத்திப்பழம், ஃபிக்குன்னு இங்கிலீஷில் சொல்லுவாங்க. அது ஜைத்தூன், ஜைத்தூன் என்பது ஜைத்தூன் பழம், ஒலிவ மரம் சொல்லி தமிழில் சொல்லுவாங்க. அதன் மீது சத்தியம் செய்யலாம் அல்லாஹ் தாலா. வத்தீனி ஒ ஜைத்தூன் ஒ தூரி சீனீன், இந்த சத்தியங்கள் 3-4 விதமாக அல்லாஹ் சொல்லிட்டு அதுக்கப்புறம் என்ன தகவல் என்பது அல்லாஹ் வர்றான். வத்தீனி ஒ ஜைத்தூன், அத்தியின் மீதும் ஜைத்தூனின் மீதும் சத்தியமாக. ஒ தூரி சீனீன், தூர் என்பது ஒரு மலை, தூர் சீனின் ஒரு மலை இருக்கிறது. மூசா நபி காலகட்டத்தில் ஒரு சம்பவம், அது மலை ஒட்டி மிகப்பெரிய ஒரு சம்பவம் இருக்கிறது. அது இன்றைக்கி பேசலாம், நாம் வேறு வகுப்பில் இன்ஷால்லா பேசலாம். மிகப்பெரிய ஒரு நீண்ட வரலாறு அந்த தூர் மலையை பற்றி.
அந்த தூரி சீனின், இந்த தூர் மலையின் மீது சத்தியமாக. உஹாச பலதில் அமீன், உஹாச பலதில் அமீன்னா அமைதியான நகரம், மக்காவை குறிப்பிட்டு சொல்லக்கூடிய இந்த வசனம். உஹாச பலதில் அமீன், மக்கா அந்த மாநகரம் இருக்குல்ல, அதன் மீது சத்தியமாக. ஒத்தீனி ஒசைத்துன் ஒத்தூரி சீனின் ஒஹாச பலதில் அமீன், மக்கா மாநகரில் அந்த அமைதி நகரத்தின் மீது சத்தியமாக என்று அல்லாஹு தாலா சத்தியமிடுகிறான். அல்லாஹு தாலா தான் சொல்லக்கூடிய மிக உறுதியான பல செயல்பாடுகளுக்கு, மனிதர்களை புரிய வைக்கக்கூடிய சில செயல்களுக்கு அல்லாஹு தாலா சத்தியமிட்டு பேசுவான். பல்வேறு விதங்களில், பகலின் மீது சத்தியமாக, இரவின் மீது சத்தியமாக என்று, வானங்கள் மீது சத்தியமாக, இப்படி அல்லாஹு தாலா பல்வேறு இடங்களில் சத்தியமிட்டு பேசக்கூடிய பல்வேறு வசனங்கள் திருமறை குர்ஆனில் இருக்கிறது. மனிதர்கள் அல்லாஹ்வின் மீது மட்டும்தான் சத்தியமிட வேண்டும், வேறு யார் மீதும் சத்தியம் செய்யக்கூடாது. நாம் அல்லாஹ் சொல்கிற மாதிரி வானத்தின் மீது சத்தியம் நம்ம செய்யக்கூடாது. வானத்தின் அதிபதியாக அல்லாஹ்வின் மீது சத்தியம் அப்படி சொல்லிக்கலாம். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லியிருக்கிறாங்க, காபாவின் அதிபதியின் மீது சத்தியமாக. இப்போ அந்த பொருளுடைய அதிபதியார் அவன் மீது சத்தியமாக, அல்லாஹ்வின் மீது கடைசியாக வந்து நிற்கும். அந்த மாதிரி மனிதர்கள் சத்தியம் செய்து கொள்ளலாம். ஆனால் அல்லாஹு தாலா சத்தியம் செய்வதற்கு அல்லாஹ்வுக்கு மேலே யாருமே கிடையாது. தான் படைத்த, தன்னால் படைக்கப்பட்ட சிலதின் மீது அவ்வப்போது அல்லாஹு தாலா சத்தியமிட்டு மனிதர்கள்கிட்ட பேசுவான். அது அல்லாஹ்ட்ட கேட்க முடியாது, ஏன் இதன் மீது சத்தியம் சொல்லி சொல்ல முடியாது. மனிதர்களுக்கு புரிய வைப்பதற்காக வேண்டி சிலர் சத்தியம் செய்வாங்க. நம்ம யார்கிட்ட ஒன்று பேசுகிறோம், இது உறுதியாக அவர்கள் நம்ப வேண்டும் என்றால் நம்ம சத்தியம் செய்வோம், அல்லாஹ்வின் மீதானே இது உண்மைதான் அப்படின்னு சொல்லி. ஒருவேளை பொய்யாக இருந்தால் மறுமை நாளிலே அல்லாஹ் தாலாட்ட போய் நிற்போம். ஏன்னா சாட்சி யாரை வைத்திருக்கிறோம்? அல்லாஹ்வின் மீது வைத்திருக்கிறோம். அதனால் மறுமை நாளில் போய் நிற்கக்கூடிய சூழல் ஏற்பட்டு விடும். அதனால் பேசக்கூடியவர்கள் வேறு யாரையுமே சாட்சியாக வைக்க முடியாது. சத்தியத்தின் சமயத்தில் யாரையுமே சாட்சியாக வைக்க முடியாது. அல்லாஹ்வின் மீது சாட்சி வைத்து சத்தியம் எடுக்கிறோம். ஆனால் அல்லாஹு தாலா வேறு யாரையும் மீதும் சத்தியம் செய்ய முடியாது. படைத்த, தன்னால் படைக்கப்பட்ட சிலர் மீது சத்தியம் செய்து மனிதர்களுக்கு சில தகவல்களை சொல்லுவான். அப்படி சொல்லும்போது தான் இதெல்லாம் சொல்கிறான். ஒத்தீனி ஒசைத்துன் ஒத்தூரு சீனின் ஒதஹாத பலதில் அமீன், இப்படியாக சத்தியம் அல்லாஹு தாலா செய்துவிட்டு அடுத்தது அல்லாஹு தாலா சொல்கிறான், லஹது ஹலஹ்னல் இன்சான ஃபி அஹசன தஹ்வீம். அல்லாஹு தாலா அடுத்ததாக சொல்கிறான், இதெல்லாம் சத்தியம் செய்துவிட்டு நாம் மனிதனை மிகவும் அழகிய முறையில் படைத்திருக்கிறோம். சத்தியம் செய்துவிட்டு அல்லாஹ் சொல்லக்கூடிய வாக்கியம் லஹது ஹலஹ்னல் இன்சான ஃபி அஹசன தஹ்வீம், மனிதர்களை நாம் மிக அழகான முறையில் படைத்திருக்கிறோம். இதில் முஸ்லீம், இந்து, கிறித்துவர்கள் இப்படி வேறுபாடு கிடையாது. இதில் ஆண்கள் பெண்கள் அப்படி என்று வேறுபாடு கிடையாது. படைக்கப்பட்ட படைப்பினங்களை அல்லாஹ் சொல்லி காட்டிட்டான், லஹது ஹலஹ்னல் இன்சான ஃபி அஹசன தஹ்வீம், நாம் மனிதர்களை மிக அழகான அமைப்பில் படைத்திருக்கிறோம். அல்லாஹ் இப்படி சொல்லிக்கிறான். மனிதர்களை படைத்த விதம் என்பது கொஞ்சம் யோசித்து நம்ம பார்த்தோம்னா சாதாரணமாக நினச்சி பார்க்க முடியல. அப்படிப்பட்ட அழகான படைப்பு.
உலகத்தில் அவ்வளோ அழகான படைப்பு. நாம் பெற்றெடுத்த பிள்ளைகளை எப்படி கொஞ்சுறோம், நாம் நம்முடைய தாய் தந்தை அவர்கள் நம்மளை கொஞ்சுவாங்க, நாம் அவங்களை கொஞ்சம் பார்த்து முகங்களை பார்த்த உடனே நமக்கு மனசுக்குள்ள ஒரு திருப்தி ஏற்பட்டு விடும். கணவன் மனைவி அவர்கள் முகங்களை பார்க்கும்போது ஒரு திருப்தி ஏற்பட்டு விடும். சகோதரர்கள் அவர்கள் பார்க்கும்போது ஒரு திருப்தி ஏற்பட்டுவிடும். எதற்காக ஏற்படுதுன்னா, மனிதர்களை அழகான ஒரு முறையில் அல்லாஹ் தஆலா படைத்திருக்கிறான். அந்த படைப்பு என்பது வெறும் உருவ அமைப்பில் மட்டும் கிடையாது. அல்லாஹ் படைத்திருக்கிறான். அந்த படைப்பு வெறும் அந்த உருவத்தில் மட்டும் நல்லா இருக்குது, அழகாக இருக்குது அப்படின்னு கிடையாது. மொத்தமாகவே மனிதனாவே அவன் அழகாக தான் அல்லாஹ் படைச்சிருக்கிறான். அவன் சிந்திக்கக்கூடிய சிந்தனையாக இருக்கட்டும், அவன் செயல்படுத்தக்கூடிய விதங்களாக இருக்கட்டும், அது எதுவாக இருந்தாலும் சரி, மனிதன் அவன் செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் அல்லாஹ் தஆலா மிக அழகாக படைத்திருக்கிறான். இன்றைக்கு நாம் பேசக்கூடிய, நாம் பயன்படுத்தக்கூடிய அனைத்துமே அல்லாஹு தாலா மனிதனை படைத்து அவனால் பல விஷயங்களை அவனுடைய சிந்தனை மூலமாக இன்றைக்கு உருவாக்கி கொண்டிருக்கிறான். அப்போ எதில் வருதுன்னா, அல்லாஹு தாலா படைத்த அந்த அழகிய படைப்பின் மூலமாகத்தான் ஒவ்வொன்றும் நாம் பார்க்கக்கூடிய லைட்டாக இருக்கட்டும், பேசக்கூடிய மைக்காக இருக்கட்டும், பயன்படுத்த ஃபோனாக இருக்கட்டும், எப்படின்னா மனிதனை அல்லாஹ் அழகாக படைத்து விட்டு அந்த அழகான படைப்பின் மூலமாக அவன் பல்வேறு சிந்தனை மூலமாக உருவாக்குகிறான். மிக ஒரு பிரம்மாண்டமான ஒரு படைப்பு மனிதனுடைய படைப்பு. சிந்திக்கக்கூடிய திறன், பார்க்கக்கூடிய பார்வை எல்லாத்துமே யோசித்து கூட பார்க்க முடியாது. நேராக நாம் நிற்கிறோம் அப்படின்னா அது நிற்கிறது ஆச்சரியமாக இருக்கிறது. ஏதோ ஒரு பொருள் நிப்பாட்ட முடியாது. ஆனால் மனிதன் சாதாரணமாக நிற்கிறான், குனிகிறான். நம்ம ருக்குக்கு போகிறோம், வேறு ஏதாவது அந்த மாதிரி ருக்குக்கு போகிற மாதிரி ஒரு பொசிஷனில் போனால் கீழே விழுந்துடும். ஆனால் மனிதன் அப்படியே நிற்கிறான். இதெல்லாம் வந்து படைப்புகளில் வருகிறது, சாதாரண படைப்பு இல்லை. யாருமே அந்த மாதிரி நிற்க முடியாது. மனிதன் இப்போ ருக்குக்கு போகிறோம்ல, நம்ம அந்த மாதிரியான ஒரு பொசிஷனில் வேறு யாருமே போக முடியாது, நிற்க முடியாது நீண்ட நேரம். ஆனால் மனிதன் சாதாரணமாக போய் பேலன்ஸ் பண்ணிட்டு நிற்கிறான், ஒன்றுமே பிரச்சனை இல்லை. இப்படி ஒவ்வொரு செயலும் மனிதனுக்கு அல்லாஹ் தாலா அழகிய முறையில் படைத்திருக்கிறான். நம்ம பேசக்கூடிய பேச்சு அழகாக இருக்கிறது. சிலர் பேசுவாங்க, அந்த குரல் மட்டும் ரொம்ப இனிமையாக இருக்கே, பேசக்கூடிய பேச்சு நல்லா இருக்கேன்னுவோம். ஏன்னா அல்லாஹ்வுடைய அழகிய படைப்பு. பார்க்கக்கூடிய பார்வையில், கேட்கக்கூடிய நம்முடைய காதுகளில் அனைத்துமே அல்லாஹு தாலா படைத்த அந்த படைப்பு என்பது சாதாரணமாக அப்படி பேசி கடந்து போகக்கூடிய விஷயமே இல்லை. அவ்வளோ அம்சங்கள் இதில் இருக்கிறது. இது ஒன்று அல்லாஹ் சொல்லிட்டான். என்ன சத்தியங்கள் செய்துவிட்டு மனிதனை அழகான முறையில் நான் படைத்திருக்கிறேன். அந்த அழகை பயன்படுத்தி, அழகுன்னா நம்ம வடிவம் மட்டுமில்லை, சிந்தனையும் சேர்த்து அதை பயன்படுத்தி மனிதன் எப்படி இருக்க வேண்டும். அடுத்ததாக அல்லாஹு தாலா சொல்லி காட்டுறான், லஹது ஹலக்னல் இன்சான ஃபி அஹ்சன தக்வீம் சும்மா ரதத்னாஹும் அஸ்ஃபல சாஃபிலீன்.
அல்லாஹ் சொல்கிறான், பின்னர் அவன் செயல்களில் அவனுடைய செயலின் காரணமாக தாழ்ந்தவன்ல மிக தாழ்ந்து போயிடுறான். மனிதனை எப்படி படைச்சிருக்கிறோம்? அழகான முறையில் படைச்சிருக்கிறோம். ஆனால் அவன் எப்படி ஆகிறான்? தாழ்ந்தவன் மிக தாழ்ந்தவன் போயிடுறான் மனிதன். அல்லாஹு தாலா தன்னுடைய திருமறை குரானில் எங்கெல்லாம் மனித இன்சான் இன்சான் என்கிற வார்த்தை எங்கே வருதோ இங்கே இன்சான் வருது. லஹது ஹலஹ்னல் இன்சானா, இப்படி இன்சான்கிற வார்த்தை திருமறை குரானில் எங்கெங்கெல்லாம் வருகிறதோ நீங்கள் திருமறை குரான் எடுத்து படித்து பாருங்கள். இன்சான்கிற வார்த்தை நீங்கள் போட்டு பாருங்கள், அல்லது தமிழில் மனிதன் என்று டைப் பண்ணி எத்தனை அந்த திருமறை குரானில் மனிதன்கிற அந்த வார்த்தைகள் வருகிறதோ அதற்கு பின்னாடி நெகட்டிவாக தான் அல்லாஹ் பேசியிருக்கிறான். ஒட்டுமொத்த குரானில் மனிதன் என்று வந்து விட்டாலே அவன் எனக்கு கட்டுப்பட மாட்டான், அவன் எதிராக தான் செய்வான், அவன் கீழ்த்தரமாக போவான், அதாவது அல்லாஹ்வுக்கு மாற்றமான வேலைகள் செய்வான்னு சொல்லி எத்தனை இடங்களில் மனிதன்கிற வார்த்தை அல்லாஹ் பயன்படுத்தி இருக்கிறானோ, இன்சான்கிற அந்த வார்த்தை பயன்படுத்திக்கிறானோ, அதற்கு அடுத்த வசனமோ அல்லது அதே வசனத்திலேயோ மனிதனுடைய சுபாவத்தை பற்றி அல்லாஹ் பேசுவான். அதே மாதிரி இங்கே பேசுகிறான். சும்மா ரததுனாகும் அஸ்ஃபல சாஃபிலீன், அவன் தாழ்ந்தவர்ல மிக தாழ்ந்த நிலைக்கு அவன் சென்று விடுகிறான். ஏன்? அவனுடைய செயல்கள் காரணமாக. அவனுடைய செயல் இருக்குல்ல, அல்லாஹ் தாலா அழகாக படைச்சிட்டான். அந்த அழகான படைப்பின் மூலமாக அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தி அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டவனாக, அல்லாஹ்வுடைய தூதருக்கு கட்டுப்பட்டவனாக தன்னுடைய நற செயல்கள் மூலமாக மேலே சென்று நிற்க வேண்டும். ஆனால் அவனுடைய செயல்பாடுகள் காரணமாக தாழ்ந்த நிலையிலும் மெல்ல ரொம்ப தாழ்ந்து போய் விடுகிறான் என்று அல்லாஹ் பேசுகிறான். இதற்கு உலமாக்கள் மார்க்க அறிஞர்கள் சொல்லக்கூடிய விஷயம், இது உலகத்திற்கா மறுமைக்கா என்று வரும் பொழுது இந்த வசனம், அதாவது சும்மா ரதன அஸ்ஃபல சாஃபிலின், இந்த வசனம் மறுமை உட்பட்டு அல்லாஹ் பேசக்கூடிய வசனம் என்று மார்க்கறிஞர்கள் சொல்கிறாங்க. ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னா, அதுக்கு அடுத்து வரக்கூடிய வசனங்கள் அந்த மாதிரியான வாக்கியங்கள் இருக்கிறது. உலகத்தில் இழிவுபடுத்துறதா இல்லை, உலகத்தில் நல்லாவே வாழ்ந்துருவாங்க சில பேர். உலகத்தில் வாழும்பொழுது பல அட்டூழியங்கள் செய்துவிட்டு, பல மோசடிகள் செய்துவிட்டு, ஹராமான பல வேலைகள் செய்துவிட்டு நல்லபடியாக வாழ்ந்த மூத்தாயிருவாங்க. நல்லபடியான தப்பானவர்கள் செய்து நல்ல ஆரோக்கியத்தோடு வாழ்ந்து மூத்தா போயிடுவாங்க. ஆனால் தவறுகள் செஞ்சுருக்கிறாங்க. இங்கே எதுவுமே அவங்களுக்கு தாழ்ந்ததில்லை, தாழ்ந்து போகலை. ஆனால் மறுமை என்று ஒன்று இருக்கிறது, அங்கே தாழ்ந்த மிக தாழ்ந்த நிலைக்கு போயிடுவாங்கன்னு சொல்லி அதுக்கு அடுத்து வரக்கூடிய வசனங்கள் அல்லாஹ் தஆலா பேசுகிறான். இல்லல்லசீன ஆமனு வ ஆமினு சாலிஹாத்தி ஃபலஹும் அஜ்ருன் கைரு மம்னூன், அவர்கள் ஈமான் கொண்டு சாலிஹான அமல்கள் செய்கிறார்களோ அவர்களை தவிர. அல்லாஹ் எப்படி சொல்கிறான்னா, யார் தாழ்ந்த மிக தாழ்ந்த நிலைக்கு போகிறாங்கன்னா சிலரை தவிர. யார் சிலர்? இல்லல்லசீன ஆமனு வாமினு சாலிஹாத், எவர்கள் ஈமான் கொண்டு சாலிஹான நல்ல அமல்கள் செய்கிறார்கள் அவர்களை தவிர அவர்கள் போக மாட்டாங்க. தாழ்ந்த நிலைக்கு அவர்கள் செல்ல மாட்டார்கள். அவர்கள் மேலே தான் உயர்ந்த அந்தஸ்தில் தான் இருப்பாங்க. எங்கே? அல்லாஹ்ட்ட மறுமை நாளில் உயர்ந்த அந்தஸ்தில் தான் அவர்கள் இருப்பார்கள். யார்? இல்லல்லதீன ஆமனு வாமினு சாலிஹாத்தி ஃபலஹும் அஜ்ருன் கைரு மம்னூன், அவர்களுக்கு முடிவில்லாத நற்கூலி இருக்கிறது. யாருக்கு? தாழ்ந்த நிலையில் போகாமல் இருக்கிறாங்களே, அல்லாஹ்வுக்கு பயந்து கட்டுப்பட்டு ஈமான் கொண்டு சாலிகான அமல்கள் செய்துக்கிட்டே இருக்கிறோம், அவர்களுக்கு முடிவில்லாத கூலி இருக்கிறது என்று அல்லாஹ் பேசுகிறான். அப்போ தாழ்ந்து போகக்கூடியவர்கள் யார் என்றால், நாம் அல்லாஹ் கட்டுப்படாமல், அல்லாஹ் தூதர் கட்டுப்படாமல், இந்த மார்க்கத்தை சரிவர பின்பற்றாமல், ஏன் அழகாக படைத்திருக்கிறேன், நீ சிந்தி, நீ செயல்படு, இது எல்லாமே சொல்லிவிட்டு நீ மாற்றமாக நடந்தால் உன்னுடைய நிலைமை தாழ்ந்து போயிடுவ. யார் போவாங்க? சிலரை தவிர. அந்த சிலர் யார்? சாலிஹான நல் அமல்கள் செய்யக்கூடியவர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். ஃபமா யுகசிபு பாதுபித்தீன், ஃபமா யுகசிபுக பாதுபித்தீன், இதன் பின்னர் தீர்ப்பு நாளை உம்மால் எப்படி பொய்யாக கருத முடியும்? அல்லாஹ் சொல்கிறான், என்ன மறுமை வந்துடும், என்ன அப்படி ஒரு நாள் வந்துடும்ங்கிற மாதிரியான ஒரு மமதை வந்துவிடக்கூடாது, அலட்சியம் வந்துவிடக்கூடாது என்பதனால் நீங்கள் நற்காரியங்கள் செய்யக்கூடியவர்கள் தாழ்ந்து போக மாட்டாங்க, உயர்ந்த இடத்தில் இருப்பார்கள். ஆனால் அதை பற்றி கவலைப்படாமல் இருக்கிறார்கள் அவர்கள் சொல்லக்கூடியது ஃபமா யுகசிபுக பாபுபித்தீன், இதன் பின்னர் தீர்ப்பு நாளை உம்மால் எப்படி பொய்யாக கருத முடியும்? ஒன்றுமே இல்லை நினைத்து கொண்டிருக்கிறாயா? ஒன்றுமே நடக்காது நினைக்கிறியா நீ? அல்லாஹ் சொல்கிறான், ஒன்றுமே நடக்காது என்று நீங்கள் அலட்சியமாக இருந்து கொள்ள வேண்டாம். அலைசல்லாஹு பியாகமுல் ஆக்கிமீன், அல்லாஹ் தீர்ப்பு செய்யக்கூடிய மிக சரியாக தீர்ப்பு சொல்லக்கூடியவன் என்று அல்லாஹ் தஆலா இதிலே முடிக்கிறான். மறுமை என்று ஒன்று இருக்கிறது, மறுமையில் விசாரணை என்று ஒன்று இருக்கிறது, அங்கே நல்லது கெட்டது எல்லாமே விசாரிக்கப்படும். அனைத்துமே நாம் செய்யக்கூடிய வேலைகளில் மிக சரிவராக இருக்க வேண்டும். கண்டிப்பாக மறுமை என்று இருக்கு, அங்கே நான் தீர்ப்பு சொல்லுவேன் அல்லாஹ் சொல்கிறான். இதில் முக்கியமாக அல்லாஹ் தஆலா கோடிட்டு காட்டக்கூடிய விஷயம் என்னென்னா, உங்களுக்கு இவ்வளோ அழகாக படைச்சிருக்கிறேன், இவ்வளோ சிந்தனையோடு படைச்சிருக்கிறேன், இப்படிப்பட்ட ஒரு படைப்பினை உலகத்தில் வேறு எதுவுமே இல்லை. மிக சிறந்தவர்கள், உயர்ந்தவர்கள், உயர்வாக சிந்திக்கக்கூடியவர்கள் மனிதர்கள் தான். அப்படிப்பட்ட மனிதர்கள் உங்களை நான் படைத்துவிட்டு நீ தவறான காரியங்களோ, தவறான பழக்கங்களோ, இல்லை தப்பான வழிமுறையோ அல்லது அசத்தியத்திலோ சென்று விட்டால் அப்போ நான் அழகிய படைப்புக்கு அல்லாஹுக்கு நாம் கொடுக்கக்கூடிய மரியாதை தான் என்ன என்று அல்லாஹு தாலா கடைசியாக நற்காரியங்கள் செய்யக்கூடியவர்கள் அதிலே தாழ மாட்டார்கள், உயர்ந்த இடத்துல இருப்பார்கள். யார் தாழ்ந்து செல்கிறார்களோ அவர்களுக்கு ஒரு அச்சமூட்டக்கூடிய வகையில் மறுமை என்று ஒன்று இருக்கிறதுன்னு சொல்லி அல்லாஹு தாலா இந்த சூறாவில் முடிக்கிறான். நாம் படிக்கக்கூடிய சூறாக்களையும் கேட்கக்கூடிய இந்த சூறாக்களையும் அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த வகையில் நம்முடைய வாழ்க்கை அமைத்துக் கொள்ள வேண்டும். கேட்கக்கூடிய நாம் அறிந்து கொள்ளக்கூடிய வசனங்கள் நாம் கேட்பது மட்டுமில்லாமல் அறிந்து கொள்வது மட்டுமில்லாமல் வேறு மக்களுக்கும் சென்று சொல்லக்கூடிய பாக்கியத்தை உங்களுக்கும் எனக்கும் அல்லாஹ் தர வேண்டும் என்று கூறிக்கொண்டு என்னுடைய இந்த வகுப்பை முடித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.